இது பார்த்திங்கன்னா நித்தியமல்லி செடி நல்லா மொக்கு விட்டுருக்கு. வாசனை செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த சைடு மொக்கு பாருங்கள், நிறைய இருக்குது மொக்கு. வந்து பப்பாளி மரம் செடி வந்து கம்போஸ்டில் போட்டதுலேருந்து விதை சாப்பிட்டு போட்டதுலேருந்து வந்தது. அதுவே வந்திருக்கு. நல்லா இவ்வளோ ஹைட்டுக்கு வந்துட்டுருக்கு பாருங்க. நல்லா நிறைய மொக்கு இருக்குது. நித்தியமல்லி செடியில் நிறைய மொக்கு வந்திருக்கு. இப்போ நல்லா பூ. அப்புறம் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து அது வந்து மருதாணி செடி. நாங்கள் வந்து கையில் வைக்கிறதுக்காக கட் பண்ணி எடுத்துகிட்டு மீதி வச்சுருக்கோம், எடுத்து நட்டு வச்சுருக்கோம். அதுலேயும் நிறையா வந்துட்டுருக்கு. வெளிச்சத்தில் பார்த்தா நல்லா தெரியும். அது மருதாணி செடி. இதுலேயே பார்த்தீங்கன்னா மாங்காய் வந்திருக்கு. அங்கே மாங்காய் செடி, அது மாங்காய் மரம் அந்த பக்கம் இருக்குது. இது இங்கே இது பார்த்தீங்கன்னா இங்கே சின்னதாக இருக்குது, துளசி செடி இருக்குது. சூப்பராக இருக்குது. மழையில் வந்து எல்லாமே செடிங்க நல்லா பச்சை பசேல்னு சூப்பராக ரொம்ப அழகாக இருக்காங்க பாருங்க. இதுலேயும் மருதாணி செடி ஒன்று நாங்கள் வந்து பறிச்சுட்டு மீதி வந்து கொம்பு தான் நட்டு வச்சுருக்கோம் பாருங்க. வெறும் கொம்பு தான், அதுலேருந்து வந்தது இது கூட மருதாணி செடி. அப்புறம் பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு நித்தியமல்லி செடி தான். ட்ரிம் பண்ணி விட்டதுலேருந்து அது அதில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுருக்கேன். இதுலேயும் பூ சூப்பராக வந்திருக்கு. மொக்கும் நிறைய இருக்குது பாருங்கள். இதுலேயே பொசலைக்கீரை கூட வந்திருக்கு. இருக்கு பாருங்கள். வெளிச்சத்தில் பார்த்தா நல்லா தெரியும். பசலைக்கீரை கூட நிறைய வந்திருக்கு. அப்படியே பாருங்க, அப்படியே சுற்றிட்டு போகுது. இதுவும் நித்தியமல்லி செடி தான். இதுலேயும் பாருங்க நிறைய மொக்கு இருக்கு, நிறைய இருக்கு. இப்போ வெளிச்சமே தெரியல. ஓகே, ஃப்ரெஷ்ஷாக நல்லா பார்க்கறதுக்கே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது, நல்லா இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இது வந்து சங்குப்பூ, ப்ளூ கலர் சங்குப்பூ வச்சுருக்கேன். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு இட்லி பூ, சின்ன சைஸ் ரோஸ் கலர் இட்லி பூ அது, அந்த செடி. இது பார்த்தீங்கன்னா இட்லி பூ தான் பாருங்க, சூப்பராக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் ஆயிடுச்சு இந்த செடி வச்சு. இந்த பக்கம்லாம் நல்லா பூ இருக்குது, கட் பண்ணணும் தெரியுதா? இந்த பக்கம் ஃபுல்லாக நல்லா இருக்குது, பெருசு பெருசாக இருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா நான் இது வந்து கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு உள்ளே வந்து இது போட்டிருக்கேன், தேங்காய் நார் கொக்கோ பீட் வச்சு கட்டியிருக்கேன். யூடியூப்பில் பார்த்தது தான், சரி அதுலேருந்து வேர் வருதா பார்க்கலாம் அப்படின்ட்டு வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா இதில் வந்து கம்போஸ்ட் எல்லாம் போட்டு நான் அப்படியே வச்சுருக்கேன். கொஞ்சமாக மண் போட்டு மூடிட்டு இதில் வந்து இதுவாகி ஒழுகுற தண்ணிலாம் கம்போஸ்ட் வாட்டர்லாம் அப்படியே செடிக்கு போகும். அது ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், நல்லா வந்து யூஸ் ஆகுது, நல்லாயிருக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா இது கூட வந்து இதுதான் சங்குப்பூ தான் இது கூட. அப்புறம் பார்த்திங்கன்னா சூப்பராக பார்த்திங்கன்னா பவழமல்லி இப்போ நல்லா சூப்பராக பூ கொடுத்துட்ருக்காங்க. நிறைய மொக்குது பாருங்கள், பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது, வாசனை செம்மையாக இருக்குது பாருங்கள். நிறைய மொக்குது. இது வந்து வாங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இது ரெண்டாவது ட்ரிப்பு பூ பூக்குது. ஃபர்ஸ்ட் ட்ரிப்பு வந்து கொஞ்சமாக வாங்கிட்டு வந்து வச்சோடனே கொஞ்சம் தான் வந்தது. இப்போ ரெண்டாவது தடவை சூப்பராக வராது பூ. இந்த பாருங்கள், அழகாக இருக்குது பார்க்கறதுக்கே. இந்த பாருங்கள், இங்கே கூட இருக்குது நல்லா மொக்கு. அங்கே பாருங்க, மேலே நல்லா நித்தியமல்லி எவ்வளோ மொக்கு இருக்கு, பூ பூ இருக்கு. நாளைக்கு காலையில் பூத்துரும் போல இருக்கு. எந்த அளவு பூ இருக்குது பார்த்தீங்களா? நிறைய மொக்கு இருக்குது. செம்ம வாசனை. நம்ம வந்து கார்டன் கிட்ட வந்தோடனே பூ வாசனை செம்மையாக இருக்குது, நல்லா இருக்குது. தெரியுதா? இங்கே பாருங்க, எவ்வளோ மொக்கு இருக்குது பார்த்தீங்களா? பூ பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது.
இந்த பாருங்க, இதுலேயும் பாருங்கள் நிறைய மொக்கு இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல கூட பாருங்கள் எந்த அளவு மொக்கு இருக்குது. ஃபஸ்ட் டைம் ஆனால் எனக்கு இந்த அளவு வந்து மொக்கு வரல. நல்லா இருக்கு. அதுவும் நித்தியமல்லி செடி தான் சொன்னேன். இந்த பாருங்கள், இந்த பக்கமே பார்த்தா எவ்வளோ நல்லா தெரியுது பாருங்கள், எவ்வளோ பூ பூத்துருக்கு. சூப்பராக இருக்கா? இதுலேயும் பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த பாக்ஸில் கம்போஸ்ட்டுக்கு வந்து வேஸ்ட்டு, சமையல் வேஸ்ட்டெல்லாம் போட்டு இந்த பாக்ஸில் தான் வச்சுருக்கேன். அப்படியே அடியில் ஹோல்ஸ் போட்டுட்டு கொஞ்சம் மண் அடியில் வந்து கொஞ்சமாக தேங்காய் நார் போட்டிருக்கேன். அப்புறமா வந்து கொஞ்சமாக மண், நம்ம வேஸ்ட்டு, அதுக்கப்புறமா வந்து மண், அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அப்படியே மூடிருக்கேன். ஏன்னா வேஸ்ட்டெல்லாம் வந்து அடியில் அப்படியே தண்ணி வந்து லிக்விடெல்லாம் செடிக்கு அப்படியே போகும். மூடி வச்சுருக்கேன், மழை தண்ணிலாம் அதில் படப்போகுதுன்ட்டு. ஒன்று ஒன்று திறந்து வச்சுருக்கேன், ஒன்று ஒன்று மூடி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இது கத்தாழை சூப்பராக. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வச்சது இந்த கத்தாழை தாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. நிறைய எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இது கூட வந்து துளசி செடி. அதுலேயே பார்த்தீங்கன்னா இது இருக்குது, சங்குப்பூ. சங்குப்பூ கீழே இருக்குது, அது அப்படியே கீழே மேலே வரைக்கும் படர்ந்து வந்திருக்கு. அதுக்கப்புறமா இந்த பக்கம் கீழே பார்த்தீங்கன்னா இந்த செடி பார்த்தீங்களா? அதுக்கடுத்தது இது பார்த்தீங்கன்னா மாதுளம். காட்டியிருப்பேன் முன்ன வீடியோவில் கூட மாதுளம் பூ வந்து காட்டியிருப்பேன். மேலே பூலாம் கொட்டி போச்சு, பூ தான் வருது, கண்டிப்பாக நிற்க மாட்டேங்குது, பூ எல்லாம் கொட்டி போச்சு. இப்போ வச்சு கொஞ்ச நாள் தான் ஆகுது, ஆனால் நல்லா வளர்ந்துட்டுருக்கு. நான் அடியிலெல்லாம் ட்ரிம் பண்ணி விட்டுட்டேன். அடியில் இந்த குச்சியெல்லாம் மெலிசாக இருக்க குச்சியெல்லாம் உடச்சி விட்டுட்டேன். பூ தான் நிற்க மாட்டேங்குது, பார்க்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு துளசி செடி தான். இதுவும் துளசி செடி தான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இது பார்த்தீங்கன்னா சங்குப்பூ தான். இதுதான் அப்படியே வந்து இந்த பக்கமாக அப்படியே மேலே போகுது. இது பார்த்தீங்கன்னா ஒரு செம்பருத்தி ஹைப்ரிட் போல இருக்கு. பாருங்க, பூ இங்கே இருக்குது தெரியும். ஓ, நாளைக்கு பூத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா பாருங்க, சூப்பராக இருக்குது பூ. அதுக்கப்புறமா இது வந்து மிளகா செடி. இது வந்து பெரிய சைஸ் மிளகா, அந்த எந்த மிளகா வருது பார்த்தீங்களா, அந்த மிளகா செடின்னு நினைக்கிறேன். அது ஏதோ கம்போஸ்ட்லேருந்து வந்தது, அதை எடுத்து வச்சுருக்கேன். வளர்ந்தா தான் தெரியும்.
மிளகா செடி. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது கூட பார்த்தீங்கன்னா மருதாணி. நம்ம வந்து கைக்கு வச்சுக்கிறதுக்கு எடுத்துட்டு மீதி அந்த குச்சியில தான் வச்சுருக்கேன். இப்போ அதுலேருந்தே வருது. ஒரு மருதாணி செடி வாங்கிட்டு அதுலேருந்து நம்ம வந்து எத்தனை வேணாலும் உருவாக்கலாம். அந்த பக்கம் ஒன்று வச்சுருக்கேன், ரெண்டு, இன்னொன்று கூட இருக்குது அந்த பக்கம் காட்டுறவாங்க. இதுவும் மருதாணி செடி தான். இது ஒரு சங்குப்பூ, இதுவும் ஒயலட் கலர் சங்குப்பூ தான்.
నాకు అది ఓపెన్ చేయాలంటే
இங்கே மருதாணி இங்கே ஒன்று கூட இருக்குது. இதை பாருங்க, இது கூட மருதாணி தான். இது உள்ளே இருக்கு ஒன்று சந்தில், இந்த பக்கம் இருக்கு. இது கூட நாங்கள் உடச்சிட்டு குச்சி வச்சு தான் வந்தது. இதோ தெரியுதுங்களா?
నేను బయట వెళ్ళేసి చేస్తా.
இதுதான் இதுலயே இருக்கு. இப்போ இதுலயே ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு கட்டிங் ஒன்று வச்சுருக்கேன், செம்பருத்தி செடி.
శేఖర్ తీసుకున్నాడు కదా లీవ్,
இதோ
శేఖర్ లీవ్ తీసుకున్నాడు కదా.
கட்டிங் வச்சுருக்கேன். கட்டிங் வச்சு ஒரு 10 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த லீவ்ஸ் வந்து
పోయిన వీక్ శేఖర్ లీవ్ తీసుకున్నాడు కదా, పోయిన వీక్.
புதுசாக வந்திருக்காங்க. இந்த லீவ்ஸ்
అందుకే.
கட்டிங் வச்சு துளிர் வந்துருச்சு நல்லா ஒன்று. பார்க்கலாம். அது இதில் ஒரு கட்டிங் பிடிங்க கட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்போஸ்ட்டு தான் டப்பாவில் போட்டு அப்படி அப்படியே அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் மூடி வச்சுருக்கேன் பாருங்கள். வேஸ்ட்டு ப்ரெட்டு அதெல்லாம் வந்து போட்டு வச்சுருக்கேன். இந்த பாக்ஸ்லேயும் கம்போஸ்ட் தான் இருக்குது. அதுக்கப்புறமா இது கூட மருதாணி தான், குச்சியில் உடச்சி வச்சுருக்காங்க, இங்கே வந்துட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து இது தனியாக போட்டிருக்கேன். போட்டு ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எட்டி பார்க்குறாங்க. தனியாக கொத்தமல்லி வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் விட ட்ரை பண்ணிகிட்டே தான் இருக்கேன். பார்க்கலாம் வராங்களான்ட்டு. அதுக்கப்புறமா இது ஒரு செம்பருத்தி, இது ஒயிட் செம்பருத்தி. இதை வச்சு வந்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. பாருங்க, சூப்பராக இருக்கு. அதுக்கப்புறமா இதில் வந்து பொன்னாங்கண்ணி கீரை நான் வந்து கீரை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தது வந்து வீட்டுக்கு சமைச்சிட்டு ஒரு வாட்டி போட்டு திருப்பி எடுத்து கட் பண்ணிட்டேன். திருப்பி இது ரெண்டாவது தடவை வந்திருக்கு. இதுலேயே ஒரு மிளகா செடியும் வளருது உள்ள.
அதுக்கப்புறமா இது ஒரு செம்பருத்தி, ரெட் கலர் செம்பருத்தி தான். இது ஒரு செம்பருத்தி, இது ஒரு செம்பருத்தி இருக்குது. ரெண்டுமே ரெட் கலர் செம்பருத்தி தான். இது வந்து மருதாணி. இவங்க தான் தாய் செடி மருதாணி. இவங்ககிட்ட தான் எடுத்து எல்லாமே வந்து நான் அந்த கொம்புல நட்டு வச்சுருக்கேன். சூப்பராக இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி செடி. தக்காளி செடி வந்து இப்போ தான் ஒன்று வந்திருக்கு. இப்போ தான் வச்சேன். அது பாருங்க, தெரியுதா? ஒன்றே ஒன்று வந்திருக்கு. பூ நிறைய இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஹைட்டுக்கு இருக்குது. நல்லா இந்த ஹைட்டுக்கு இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஹைட்டு வந்திருக்கு தக்காளி செடி. அப்புறமா இவங்க வந்து கொய்யா செடி குட்டியாக தான் இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு செம்பருத்தி தான் கட்டிங் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். தெரியுதா? இது தெரியுது பாருங்க, செம்பருத்தி கட்டிங். மழையில எல்லாம் அப்படியே போட்டு போட்டு நம்ம இன்க்ரீஸ் பண்ண வேண்டியதுதான். அதிலே போட்டு வச்சுருக்கேன். இதுலேயே செம்பருத்தி கட்டிங் ஒன்று வச்சுருக்கேன். பாருங்கள், சூப்பராக இருக்குது. கட் பண்ணி விட்டுட்டாங்க, நுனி கட் பண்ணி விட்டுட்டேன். அதுலேருந்து ரெண்டு பக்கமாக துளிர் வந்துட்டுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா தெரியும், இருட்டாக இருக்குது. கொய்யா காய் பிடிச்சிருக்கு. இந்த பாருங்கள், தெரியுதா? பாருங்கள், இதே மாதிரி இந்த பக்கம் ஒன்று இருக்குது. இதோ தெரியுது பாருங்கள், இதோ ஒன்று இருக்குது, அதோ ஒன்று இருக்குது, அதோ ஒன்று இருக்குது, அதோ ஒன்று இருக்குது, 4 இருக்குது. அந்த பக்கம் ஒன்று இருக்குது, 5 இருக்குது. ஐயா. அடுத்தது இங்கே வந்து லெமன் இப்போ தான் வாங்கி வச்சுருக்கேன். இன்னும் எதுவும் வரல. ஆனால் துளிர் விட்டு வந்துட்டுருக்காங்க, இன்னும் எதுவும் வரல. இதுலேயே பொன்னாங்கண்ணி கீரை கூட வருது. இதில் கொஞ்சம் பொன்னாங்கண்ணி கீரை வச்சு வருது. இதுலேயும் கொஞ்சமாக வருது பொன்னாங்கண்ணி கீரை. இவங்க பார்த்தீங்கன்னா துளசி, அதாவது இந்த துளசி, என்ன துளசி, அந்த இது வரும் பார்த்தீங்களா, சீட்ஸு, அந்த துளசி இது பாருங்க, நல்லா ஹைட்டாக வருது. திருநீற்று பச்சிலை வாசனை சரியாக இருக்குது, நல்லா துளசி மாதிரியே இருக்குது, நல்லா இருக்குது. இதுலேயே கூட துளசி வந்து கூட வந்துட்டுருக்கு. திருநீற்று பச்சிலை இன்னொன்று வருது தனியாக. அதுக்கப்புறமா மாதுளம் செடி, இது வந்து சீட்ஸ் போட்டு வந்தது. அந்த பக்கம் ஒன்று தான் வாங்கி வச்சேன். இதெல்லாம் சீட்ஸ்லேயே வந்தது. நாங்கள் சாப்பிட்டு போட்டது சீட்ஸில் வந்தது தான் இது. நாங்கள் கட் பண்ணி எதுவும் வைக்கல, சீட்ஸ்லேயே வந்தது.
பாருங்க எவ்வளோ ஹைட்டுக்கு வந்திருக்கு நல்லா. அப்புறம் இதுவும் நித்தியமல்லி செடி தான். எல்லாம் கட்டிங் பண்ணிவிட்டு நான் எடுத்து வச்சதா ட்ரிம் பண்ணிவிட்டு வச்சும் போது வந்தது தான் அந்த குச்சி தான். அதுவும் வேஸ்ட் ஆக்கலை நான். இதை பாருங்கள், தெரியுதா? எல்லாமே ட்ரிம் பண்ணிவிட்டு எதுவுமே வேஸ்ட் ஆகணும். வராங்க வரல நம்ம வச்சு ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு வைக்கிறது. இந்த பக்கம் கூட இருக்குது, நல்லா இருக்குது பூ. அதுலேயும் வந்துட்டு இருக்கு அந்த பக்கம். அம்மா இதில் ஒரு கட்டிங் வச்சுருக்கேன் அப்படியே. இது பார்த்தீங்கன்னா இட்லி பூச்செடி தான் ஒன்று கட்டிங் வச்சுருக்கேன். வராங்களான்னு பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் ஆயிடுச்சு கட்டிங் வச்சு இது கூட இட்லி பூ. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு துளசி வந்துட்டு இருக்காங்க. துளசி எடுத்து தனியாக வச்சுருக்கேன். அது வந்து மொத்தமாக தனியாக வந்துட்டு இருந்தது, தனியாக எடுத்து வச்சுருக்கேன் துளசி. அப்புறம் இங்கே கூட ஒரு நித்தியமல்லி செடி. எல்லாமே கட்டிங்கில் வச்சது தான். நல்லாவே வருது. கட் பண்ணி நம்ம ட்ரிம் பண்ணி விட்டதுலேருந்து வச்சோம்னா நல்லா வருது. இது பாருங்க, வாசனையாக இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து ஒரு பசலைக்கீரை ஒன்று போயிட்டுருக்கு அந்த பக்கமாக. பாருங்க எவ்வளோ மொக்கு இருக்குது. பசலைக்கீரை இருக்குது பார்த்தீங்களா? பசலைக்கீரை இது. இப்போ பாருங்க, தனியாக அது இந்த டப்புலேயே அதில் சும்மா அதில் போட்டு மண் போட்டு வச்சேன். அவங்க பாட்டுன்னு போயிட்டு இருக்காங்க அந்த பக்கமாக. இங்கே இருக்காங்க பாருங்க கீரை. அது மெத்தையிலேருந்து அப்படியே போகிறாங்க தனியாக, அப்படியே போகிறாங்க அந்த பக்கமாக. அப்புறமா இவங்க வந்து கற்பூரவள்ளி. நேற்று வந்து எல்லாம் பழுத்துட்ட மாதிரி இருந்தது, எல்லாம் கட் பண்ணி விட்டுட்டேன் நேற்றுக்கு தான். கற்பூரவள்ளி. இவங்க பார்த்தீங்கன்னா மணி பிளான்ட்டு. இந்த பக்கம் கொஞ்சம் இருக்கிறாங்க, அந்த பக்கமாக வந்து பில்டிங்க்கு அந்த பக்கமாக கொஞ்சம் நீட்டாக தொங்கிட்டு இருக்காங்க. பாருங்க, பொசு பொசு பொசுன்னு இருக்கு மேலே, நல்லா சூப்பராக இருக்குது மணி பிளான்ட். அப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து கற்பூரவள்ளி செடி தான். அவ்வளோதாங்க. கார்டன் எப்படி இருக்குன்ட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கான்ட்டு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், கட் பண்ணி விட்ருக்கேன். இதில் பார்க்கலாம் இவங்களாம் வராங்களான்ட்டு. அவ்வளோதாங்க. கார்டன் எப்படி இருக்குது மெசேஜ் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.